நடிகர் விஜய் வெங்கட் பிரபு கூட்டணியில் கோட் திரைப்படம் பிரமாண்டமாக உருவாகி வருகிறது. இதனிடையே சினிமாவில் இருந்து விலகி அரசியலில் களமிறங்க உள்ளதாக விஜய் சமீபத்தில் அறிவித்து இருந்தார். இதனால் thalapathy 69 தான் அவருக்கு கடைசி படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. thalapathy 69 படத்தை இயக்கப் போகும் இயக்குநர்கள் லிஸ்டில் கார்த்திக் சுப்புராஜ், வெற்றிமாறன், மணிரத்னம், அட்லே என பல இயக்குநர்களின் பெயர் அடிபட்டு வருகிறது. இந்நிலையில் thalapathy 69 படத்தை தெலுங்கு இயக்குனர் திரிவிக்ரம் இயக்குகிறார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்று பொறுத்து இருந்து பார்ப்போம். சமீபத்தில் மகேஷ் பாபு நடிப்பில் வெளிவந்த குண்டூர் காரம் படத்தை இயக்குனர் திரிவிக்ரம் இயக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.